This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருவது 2018லேருந்து. ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாதிரி ரோஜா காந்தி பூ நம்ம பேப்பர் கட்டிங்லேயே செய்யலாம், சரிங்களா? அதாவது ஒரு அட்டை, 3 கலர் சீட், சரிங்களா? அதை வச்சுக்கிட்டு கம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி இது ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வீடியோ அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம், கஷ்டமே கிடையாது. ஆனால் நான் மடிக்கிற ஸ்டைலில், கட் பண்ணுற ஸ்டைலில் நீங்கள் மாற்றி பண்ணிங்கன்னா இது கண்டிப்பாக வராது. ஏன்னா இது கட்டிங் தான் ரொம்ப முக்கியம். மித்தபடியெல்லாம் கம் போட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். அதனால் கட்டிங்கில் நீங்கள் சொதப்பக்கூடாது, மடிக்கிறது பேப்பர் மடிக்கிறதுலையும் நீங்கள் சொதப்பக்கூடாது. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், மறக்காமல் பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டு ஹாலில் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல மாட்டலாம். Thank you friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாதிரி கட் பண்ணணும். இது மாதிரி கட் பண்ணால் தான் இந்த மாதிரி லீஃப் கிடைக்கும். இப்போ நான் எப்படி ஹோல்ட் பண்ணுறேன் பாருங்கள். இது இதே மாதிரி கட் பண்ணி வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட சின்ன லீஃப் கிடைக்கும். பாருங்கள், சாரி, பூ அப்போயே கட் பண்ண லீஃபு, இப்போ கட் பண்ணிக்கிறது பூ, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ்.
நல்லா பார்த்துங்க. வேஸ்ட் அட்டை, அது மேலே அதுக்கு தகுந்த மாதிரி உண்டான சைஸ் பூ, அதுக்கு கம்மி, அதை விட கம்மி, அதை விட கம்மி. இப்போ சுற்றியும் லீஃப் ஓட்ட போகிறோம். பூவும் ஒரே கலரு, லீஃபும் ஒரே கலர். அது நம்மளால் தான் செய்ய முடியும். பார்த்துங்க. அது பார்த்தா லீஃப் மாதிரி தெரியாது, அதுவும் பூ மாதிரி தான் இருக்கும். அதனால் கண்டுக்க வேண்டாம். பாருங்கள், இன்னும் ஒட்டணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் மடிப்பு கட்டிங் எல்லாமே எங்களை மாதிரி செய்யணும்னு சொன்னதுக்கு காரணம் இது மாதிரி யூனிக்காக செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் எங்களை மாதிரி கட் பண்ணி மடித்தா தான் உங்களுக்கு அதோட அவுட்புட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கிறோமோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சூரியகாந்தி பூ ரெடி ஆயிடுச்சு. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.